இன்னைக்கு பழைய இரும்பு கடையில் போனப்போ இதே மாதிரி தொட்டி கிடந்துச்சு. கீரி வம்பாக தான் கிடந்துச்சி. நாம என்ன செஞ்சோம்னா எம்சியில் வாங்கி நல்லா ஒட்டிட்டோம். இப்போ தண்ணி லீக் ஆகிற ஹலோ எம்சியில் வச்சு நல்லா ஒட்டியிருக்கோம். தண்ணி லீக் ஆகுதா இல்லைன்னு பார்த்துட்டு தான் இருக்கும். எம்சியில் வச்சு எல்லா இடத்துலையும் ஒட்டியிருக்கோம். சைடில் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் ஒட்டியிருக்கோம். என்ன தான் நான் லீக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். உங் உங்களுக்கு இதே மாதிரி பழைய தொட்டி ஏதாவது கிடந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் கடையில் போய் பத்து ரூபா தான் எம்சியில். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ, இதை வந்து நாம் வந்து பெரிய மீன் தொட்டிலாம் விட போகிறோம். கப்பி ஃபுல்லாக ஃபுல்லாக கப்பி ஃபிஷ் ஃபுல்லாமே. ஹலோ காய்ஸ், இந்த கப்பி ஃபிஷ்ஷுக்கு உள்ள தண்ணியை நம்ம எடுத்துப்போம். ஏன்னா டெம்பரேச்சர்லாம் செட் பண்ணி சூப்பராக பக்காவாக இருக்குது. இப்போ இதுக்குள்ள ஊற்றிப்போம். வீடு எடுக்காதீங்க. கீழே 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 வாங்க காய்ஸ், மீன் மீன் நல்லா ரிலீஸ் பண்ணிடுவோம். பாருங்க காய்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது கம்மியாக தான் இருக்குது, அங்கிட்டு இன்னும் அதிகமாக இருக்குது. நீங்களே பாருங்க காய்ஸ். பார்த்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு க்ரீன் கலர் விவெல்லாம் நிற்கி அழகழகாக இருக்குது. இப்போ நான் நாம இந்த பக்கெட் தூக்கி போயிடலாம். இந்த மீன் இந்த தண்ணியெல்லாம் எடுத்து தொட்டியில் ஊற்றுவோம். பாருங்க காய்ஸ், இப்போ நமக்கு தொட்டியை ரெடி பண்ணியாச்சு, ஃபிஷ்ஷே விட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க காய்ஸ். பச்சை கலர் வீவெல்லாம் பார்த்தீங்களா காய்ஸ்? அழகா இருக்கா காய்ஸ்? என்னெல்லாம் சொல்லுவேன், வேஸ்ட்டான ஏதாவது தொட்டி இருந்தா வேண்டாம்னு குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி எம்சியில் வாங்கி ஒட்டிட்டு ரீ யூஸ்ஃபுல்லாக பண்ணிடுங்க. Thanks thanks for வாட்சிங். Subscribe, please like like share, subscribe.